ஒரு நம்ம பெரிய கடைக்கு போகிறோம், ட்ரெஸ்ஸு வாங்குறோம், எது வாங்குறோம். ஆனால் நம்ம அவங்களுக்கு காசு தந்துடும். ஆனால் நம்மளுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குதா?
கிடைக்காது.
ஆனால் நம்மக்கிட்ட வாங்கினா லாபம் கிடைக்கும்.
அதுக்காக தான் அந்த பிளானை வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். மற்றபடி வந்து அவங்க காசை வாங்கி நம்ம வந்து ஏமாற்றணும், நம்ம வந்துட்டு ஜாலியாக இருக்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. இப்போ அவங்க காசை நம்ம வாங்கி ஏமாற்றினோம்னா நம்ம வந்து நமக்கு என்ன ஆகும்?
நஷ்டம் தான்.
நம்ம ஜாலியாக இருக்க முடியுமா?
ம்.
நம்ம வந்து எங்கே போய் இருப்போம்?
ம்.
எங்கே போய் இருப்போம்? ஜெயிலில் போய் தான் இருக்கணும். நம்ம ஜெயிலில் இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியுமா?
இல்லை.
நமக்கு வந்து சந்தோஷமாக வாழணும். அப்போது நம்ம எப்படி தான் சந்தோஷமாக வாழ முடியும்? நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் சந்தோஷமாக வாழ முடியும். இன்னொருத்தவங்க போய் ஏமாத்துனோம்னா நான் ஒரு பக்கம் இருப்பேன், நீங்கள் ஒரு பக்கம் இருப்பீங்க.
நம்மளுக்கு
சந்தோஷமாக வாழ முடியுமா?
இல்லை.
அப்போ நமக்கு தேவை வந்து ஒரு வருமானம். அதுக்காக யாரையும் வந்து ஏமாற்றக்கூடாது, அவங்கள வந்து நஷ்டப்படுத்தவும் கூடாது.
ஏமாற்றக்கூடாது. சரி,
அப்போ
அவங்களும் கஷ்டப்படக்கூடாது, நாமளும் கஷ்டப்படக்கூடாது.
ஆமாம், நமக்கு ஒரு லாபம் வேணும். அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குறோம்.
இதோ
இது மூலமாக அவங்களோட காசு சேவ் ஆகுது, நம்மளோட காசும் சேவ் ஆகுது.
இது
எல்லாருமே வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்க, நல்லா வாழலாம், ஜாலியாக வாழலாம், சந்தோஷமாகவும் வாழலாம்.
நம்ம முன்னேறியும் இல்லை, அவங்க முன்னேறினா நம்மளும் முன்னேறலாம்.
ஆமாம், இதுதான் ஆடிட்டி மார்க்கெட்டிங்கோட பிளான்.
பிளான்.
ஓகே, இப்போ நீ நம்புறியா?
ம்.
அப்போ அவங்களையும் வந்து நம்ப சொல்லாத மாதிரி இதில் வந்து
நீங்களும் நம்புங்க,
ஜாயின் பண்ணுங்கள்,
ஜாயின் பண்ணுங்க, எங்கள் ஆர்ட் ஃபேமிலியில்
ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுற பொருளை ஆமாம்.
எங்ககிட்ட வாங்குங்க. பக்கத்தில் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. புடிப்பா பா, நான் கொஸ்டின் கேட்டா, நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு வாட்டி தான் 1000 ரூபாய் வாங்குறீங்க.
ம், கேளு. ஆ.
நீங்கள் இந்த 1000 ரூபாயும் தந்துடுவேன்னு சொல்கிறீங்களே, அது இல்லாமல் பெரிய வருமானத்தையும் தருவேன்னு சொல்கிறீங்க.
ம்.
அது எப்படிப்பா?
ம்.
கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதாவது இப்போ நம்ம ஆடிட்டி மார்க்கெட்டிங்கில் ஒருத்தர் வந்து ₹1000 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ஆ.
அந்த பணத்தை கொஞ்ச நாளில் அவங்க வந்து திருப்பியும் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் அதை பிஸ்னஸில் போடுறது மூலமாக ஒரு பெரிய வருமானத்தையும் அவங்களால வந்து சம்பாதிக்க முடியும்.
ம்.
அது எப்படின்னா, இப்போது நீ என்ன காசு சேர்த்து வச்சிருக்கியா?
ம்.
எவ்வளோ எடுத்துகிட்டு வா பார்க்கலாம்.
எடுத்துட்டு வர வெயிட் பண்ணுங்க. ம் ம். Sick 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 sick.
பார்த்து பார்த்து வா.
பா, நான் எவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா?
ஓ, சூப்பர்ரா.
1000 ரூபாய்.
எவ்வளோ வச்சிருக்க?
1000 ருபீஸ்ப்பா.
1000 ருபீஸ். இந்த 1000 ருபீஸ் நீ எத்தனை நாளாக வச்சிருக்க?
1 இயர்.
1 இயரா?
எஸ்ப்பா.
1 இயரா அது இப்படியே தான் இருக்கா?
ஆமாப்பா. வர சொல்லி தான் வச்சிட்டு இருந்தேன்.
இதே இந்த 1000 ரூபாய் நீ ஏன்ட்ட கொடுத்துருந்தனா இது வந்து உனக்கு டபுளாக கிடச்சிருக்கும்.
ம். அது எப்படிப்பா?
அதுதான் பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் புரியலையே.
இப்போ இந்த காசை நீ திருப்பி இப்போ கொண்டு போய் பர்ஸில் வச்சுக்க.
ஆ.
ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தனா இது என்ன ஆயிருக்கும்?
என்ன இருக்கும்? வளர்ந்துருக்கும்.
எப்படி வளரும்? நீ தான் வளர்ந்துருப்ப. இந்த காசு வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த காசு வளரணும்னா என்ன பண்ணணும்னா
பிஸ்னஸ்ல போடணும்.
பிஸ்னஸில் வந்து போடணும். பிஸ்னஸில் போட்டால் சில சமயம் காணாமவும் போயிடும்.
காணாம போயிடும்.
இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணணும். ஆனால் அது வந்து நஷ்டமாகாமல் பார்த்துக்கணும். அது எப்படி முடியும்?
தெரியலையே.
அதுதான் பிஸ்னஸ். இப்போ உனக்கு விளக்கம் சொல்லணும்னா, நம்ம அன்னைக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தோம்ல கடைக்கு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அது எங்கே எடுத்துட்டு வா.
போய் தந்துடலாம் வா கொஞ்சம். எப்பா, என்னப்பா ஜாலியாக காலி வச்சு என்னப்பா சொல்ல போற?
இது எப்படி காலியாச்சு?
எப்படி சொல்ல போறீங்க?
இப்போ இதுல இருந்த சாக்லேட்லாம் எங்க?
அப்பா, எல்லாருக்கும் கடை வச்சு ஒன்று ஒன்றா கொடுத்தீங்க. நான் கொஞ்சம் நிறையா தூக்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ இதுல இருந்த சாக்லேட்லாம் எங்கே போச்சு?
வித் கடையில் ஒருத்த ஒருத்தா தந்துட்டோம்.
தந்தமா வித்தமா?
வித்தோம்.
ஆ. சரி. இது நம்ம எவ்வளோக்கு வாங்கணும் உனக்கு ஞாபகம் இருக்கா?
200க்கு.
டேய், எவ்வளோக்கு வாங்கினா?
ரேட்டா? 145, 145.
145 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோமா?
ஆ.
ஆனால் இதில் எத்தனை சாக்லேட் இருந்தது?
200.
200 இருந்துச்சா? அப்போ நம்ம ஒரு சாக்லேட் எவ்வளோன்னு விற்றோம்?
1 ரூபா.
1 ரூபான்னு விற்றோம். அப்போது எத்தனை சாக்லேட் விற்றுருக்கோம்?
200.
200 விற்கலை. இதில் இன்னொரு 10 சாக்லேட் மீதி இருக்கு.
10.
அப்போது ஒரு ஒரு ஒன்று
10 கூட இருக்காதுப்பா. எண்ணிடலாம். என்ன சொல்றீங்க?
சரி, அது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு 190 சாக்லேட் வந்து சேல் பண்ணியாச்சு. அப்போ நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு?
190 rupees.
190 rupees கிடச்சிருக்கு. நம்ம எவ்வளோ வாங்கினோம்?
145.
145க்கு வாங்கினோம். ஆனால் 190க்கு நம்ம வந்து விற்றுருக்கோம்.
ம்.
அப்போ வந்துட்டு நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு?
990.
நம்ம ஒரு டப்பா வாங்கி விற்றதுக்கே நமக்கு வந்து 45 ரூபா கிடச்சிருக்கு. அப்போ அந்த 1000 ரூபாய்க்கு ஃபுல்லாக ஒரு 10 பாக்ஸ் நம்ம வாங்கி சேல் பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு 500 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும்.
500 ரூபாய்.
அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பொருளாக வாங்கி விற்கிறது மூலமாக அவனுக்கு வந்து ஒன்று ஒன்றுலேயும் ஒரு 50 ரூபா 100 ரூபா லாபம் கிடைக்கும். அதை நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம பிஸ்னஸில் போட போட என்ன ஆகும்னா உங்ககிட்ட இருக்க பணம் வந்து அப்படியே டபுளாக ஆரம்பிக்கும்.
எப்படி ஆகணும்?
ஆமாம், அதுதான் பிஸ்னஸ். புரிஞ்சுக்கிட்டியா?
அப்பா, நீங்க 1000 ரூபாய் தந்தாங்கல்ல, அது எப்படி நீங்க திரும்பி தருவீங்க?
ஆ. ஆமா.
அது கொஞ்சம் சொல்லுங்க.
அது எப்படின்னா, இப்போ நம்மகிட்ட வந்து 1000 ரூபா அவங்க கட்டிட்டாங்க. திருப்பி அவங்க என்ன பண்ணா, அவங்களுக்கு வந்து ஏதோ இப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுதுன்னு வை, இல்லை ஒரு ஒரு அரிசி தேவைப்படுது அப்படின்னா உளுந்து தேவைப்படுதுன்னு வை, அதை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். அவங்க நம்மக்கிட்ட வந்து அதை வாங்குறது மூலமாக இப்போ வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா, ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்குறாங்க, ஒரு உளுந்து அரிசி பருப்பு அதுன்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதில் வந்து ஒரு 5% வந்து கணக்கு பண்ணணும். 500 ரூபாய்க்கு 5% கணக்கு பண்ணால் 25 ரூபாய் வரும். ஓகேவா? அப்போ அவங்க பொருள் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து 500 ரூபாய் தர தேவையில்ல, 475 ரூபா கொடுத்தா போதும். 25 ரூபா நம்ம வந்துட்டு கழிச்சிருவோம். எதில் கழிச்சிருவோம்னா, அவங்க 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து 25 ரூபா வந்து கழிச்சிருவோம். அப்போ 1000 ருபீஸ்லேருந்து 25 ரூபா போயிடுச்சா, மீதி வந்து 975 ரூபா தான் இருக்கும். அந்த மாதிரி இன்னொரு வாட்டி வந்து ஒரு 500 ரூபாய்க்கு இல்லை 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வை. ரெண்டாவது வாட்டி வரும்போது 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ 1000 ரூபாய்க்கு 5% கணக்கு பண்ணால் 50 ரூபா வரும். அப்போ ஒரு 50 ரூபா வந்து மைனஸ் பண்ணிட்டு அவங்க வந்து 950 ரூபா கொடுத்தா போதும். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு 25 ரூபா மைனஸ் பண்ணியாச்சா? இப்போ செகண்ட் டைம் வாங்கும்போது 50 ரூபா வந்து அதே மைனஸ் பண்ணியாச்சா? அப்போ 75 ரூபா வந்து மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்களோட காசு 925 ரூபா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி அவங்க பொருள் வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குறாங்களோ அதில் 5% வந்து கணக்கு பண்ணி அந்த காசை அவங்க வந்து கழிச்சிட்டு மீதி காசு கொடுத்தா போதும். இந்த மாதிரி வாங்குற மூலமா அவங்களோட 1000 ரூபாய் அவங்களுக்கு திருப்பி வந்துடும். சரி, புரியுதா இல்லையா?
புரியல இது.
அப்போனா என்ன பண்ணுறேன்னா, அப்பாவோட செல்லை போய் எடுத்துகிட்டு வா, சரியா? அப்பா இப்போ என்ன காசு சொன்னாரோ அதை கால்குலேட்டரை வந்து போட்டு காமிக்கலாம். போய் எடுத்துகிட்டு வந்து சொல்லு.
பலூன் கூட போயிட்டு வந்தேன்.
எடுத்துட்டு வந்துட்டியா? இப்போ வந்து அப்பா அதில் கால்குலேட்டர் போட சொல்லி காமிக்க சொல்லு.
வந்துச்சு.
தூக்கிட்டு வருது உனக்கு.
ஆறு கேட்டோம்.
அப்பப்போ ஷேக் பண்ணாத வீடியோ, அப்புறம் ஃபேஸ் வந்து சரியாக தெரியாது, சரியா?
இப்போ 500 ரூபாய்க்கு வந்து 5% கணக்கு பண்ணணும். இன்ட்டு 500 இன்ட்டு 5% கணக்கு பண்ணால் 25 ரூபா வருதா? இப்போ இந்த 25 ரூபா வந்து மைனஸ் பண்ணிட்டு அவங்க வாங்கி பொருள் வாங்கியிருக்கிறது 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு இந்த 25 ரூபாய் மைனஸ் பண்ணிட்டு 500 ரூபாயில 25 ரூபா போனால் எவ்வளோ வருது? 475 ரூபா வருதா? இந்த 475 ரூபா கொடுத்தா போதும்.
475 ரூபானா இங்கிலீஷில் என்னதுடா? சொல்கிறா. ஆ, சொல்லு.
475, 400.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, 25 ரூபா வந்துட்டு அவங்க 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அதில் வந்து 25 ரூபா வந்து அவங்களுக்கே போயிடுச்சு.
டெபாசிட் என்னன்னு
இப்போ அவங்களோட காசு எவ்வளோ? ஃபர்ஸ்ட் 1000 ரூபா கொடுத்துருந்தாங்க, 25 ரூபா மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னா அவங்களோட காசு 975 ரூபா தான் இருக்குது. இதே மாதிரி திருப்பி அடுத்த வாட்டி வந்துட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறான்னு வை. அப்போ வந்து என்ன ஆகும்னா, அப்போது 1000 ரூபாய்க்கு 5 ரூபாய், 5% போட்டோம்னா 50 ரூபா வருது. இப்போ இந்த வாட்டி அவங்களுக்கு எவ்வளோ மைனஸ் ஆகுது?
எவ்வளோ?
50 ரூபா மைனஸ் ஆகுது. அப்போ 1000 ரூபாயில 50 ரூபா போனால் 950 ரூபா அவங்க கொடுத்தா போதும்.
199.
50 ரூபா வந்து இப்போ என்ன ஆகுது? 975 ரூபா இருக்கா? அதில் 50 ரூபா மைனஸ் ஆயிருதா? இப்போ 925 ரூபா தான் இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வாட்டி அவங்க பொருள் வாங்கும் போதும் அவங்க என்ன அமௌண்ட் வாங்குறாங்களோ அதில் 5% கணக்கு பண்ணி அந்த காசை லெஸ் பண்ணிட்டு மீதி காசை கொடுத்தா போதும் அவங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அவங்க கொடுத்த டெபாசிட் காசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துரும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? இப்போ என்ன?
அந்த 1000 ரூபாவை நீ வாங்கில, அந்த 1000 ரூபாவே அவங்களுக்கு தந்துட்டா முடிஞ்சு போயிடுதுல்ல, எதுக்குப்பா மண்டைய போட்டு குழப்பிக்கிற?
அது முடிஞ்சிரும். இப்போ நான் அவன் 1000 ரூபாய் தரேன், நான் அப்படியே கொடுத்துட்டேன்னா அவங்க கொடுத்த 1000 ரூபாய் தானே திருப்பி அப்படியே கொடுக்க முடியும். நான் வந்து என்ன சொல்றேன், என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்குன்னு சொன்னேன்ல, அப்போ வருமானத்தை எப்படி கொடுக்க முடியும்? அந்த காசு இருந்தால் தானே கொடுக்க முடியும். அப்போ நான் என்ன பண்றேன்னா அந்த காசை நான் எடுத்து பிஸ்னஸ்ல போட்டுருவேன். இப்போ இவங்க அவங்க இந்த காசு மைனஸ் லெஸ் பண்ற பார்த்தியா, அது எதுல லெஸ் ஆகுதுன்னா, இப்போ இந்த பொருள் வாங்கும்போது ஒரு லாபம் வருது பார்த்தியா, அந்த லாபத்துல இருந்து அந்த காசு வந்து மைனஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ அவங்க கொடுத்த காசு அப்படியே தான் இருக்கு. ஓகேவா? அந்த காசை நான் வந்து என்ன பண்ணுவேன், இப்போ அவங்க மாதிரி ஒருத்தவங்களும் காசு தராங்கல்ல, அப்போ நிறைய காசு இருக்கும், நான் எல்லா காசையும் போட்டு நிறைய பொருட்கள் வந்து வாங்கி வைப்பேன். அப்போ ஒரு பொருளே நமக்கு வந்துட்டு 50 ரூபாய் கிடைக்குன்னா நிறைய பொருட்கள் வாங்கி வைக்கும்போது நமக்கு வந்து என்ன ஆகும்?
நிறைய
லாபம் வந்து நிறைய வருதா? அப்போ அந்த லாபத்தை நம்ம மட்டும் எடுத்துக்காம நம்ம வந்து என்ன பண்றோம், நமக்கு வந்து இந்த பிசினஸ் எப்படி வந்தது, அவங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்ததுனால தான் நம்மளால பிசினஸ் பண்ண முடிஞ்சது. சரியா? அப்போ நம்ம அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து பண்ணணுன்றதுக்காக அந்த லாபத்தில் அவங்களுக்கு வந்து ஷேர் கொடுக்குறோம். சரியா? அதை வந்து எப்படி கொடுக்குறோன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு 5 ரூபாய் கொடுப்போம். ஓகேவா? அவங்களுக்கு ரெண்டாவது வாட்டி வந்துட்டு 10 ரூபாய் கொடுப்போம். மூணாவது வாட்டி வரும்போது வந்துட்டு, அதாவது பிஸ்னஸ் நம்ம லாபம் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி வந்து ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக அதிகமாகிட்டே போகும். ஃபர்ஸ்ட் 5 ரூபாய் கொடுத்தா அதுக்கப்புறம் 10 ரூபா கொடுப்போம். 10 ரூபா கொடுத்தா அப்புறம் எவ்வளோ கொடுப்போம்?
5 ரூபா.
20 ரூபாய் டபுள் ஆகும் அப்படியே. அப்போ 20 ரூபான்றது 40 ரூபாய். அடுத்து 80 ரூபாய்.
40 ரூபா ஆகுது, 60. 80 ரூபா.
அப்புறம் 160, இப்படி டபுள் ஆகிட்டே போகும். இந்த மாதிரி வந்து 1லேருந்து ஆரம்பிச்சு 25 ரூபா வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு வருமானமாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது இல்லாமல் இந்த வருமானத்தையும், ஓகேவா? அப்போ இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் வருமானம் வருதுன்னா 5000 ரூபாய் வருமானமும் பணமும் வந்துடும். அந்த 5000த்துல பாதி வந்துட்டு 2500 ரூபாய் வருதா? அந்த 2500 ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருளும் அவங்களுக்கு வந்து போய் சேரும்.
ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் அந்த வருமானம் வர வர 5000 ரூபாய் கிடைச்சா 2000 ரூபாய்க்கு பொருள் கிடைக்கும். 10,000 ரூபாய் கிடைச்சா 5000 ரூபாய்க்கு வந்து பொருள் கிடைக்கும். 20,000 ரூபாய் கிடைச்சா
20,000.
20,000 ரூபாய் பணமாகவும் 10,000 ரூபாய் வந்து பொருளாகவும் அவங்களுக்கு வந்து போகும். இந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்க கிடைக்க அது என்ன ஆகும்? அவங்களுக்கு பொருட்கள் எல்லாமே நம்மளே கொடுத்துட்றோம். வருமானமும் நம்ம கொடுத்துட்றோம். அப்போ என்ன ஆகுது? அவங்க எல்லா பொருளும் நம்மளே கொடுத்தாச்சுன்னா அவங்க வெளியே போய் பொருள் வாங்குவாங்களா?
வாங்க மாட்டாங்க.
அப்போ நம்ம கொடுத்த காசு அவங்களுக்கு செலவாகுமா? என்ன ஆகுது?
லாபமா.
லாபமாகும். அப்போ அவங்க ஒரு காசு சம்பாரிச்சிருப்பாங்க. அந்த காசு என்ன ஆகும்? அது செலவாகுமா? அதுவும் செலவாகாது. அப்போ அவங்க சம்பாரிச்சு வச்சிருக்க காசும் செலவாகாது, நம்ம மூலியமா வர வருமானமும் அவங்க செலவாகாது. அந்த காசு அப்படியே மிச்சமாயிரும். நம்ம மூலம் அவங்களுக்கு தேவைப்படுற பொருளும் எல்லாமே வந்து போய் சேர்ந்துருது.
அதை வச்சு அவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க.
அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இதன் மூலமாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்து லாபமும் வருமானமும் வந்துடும்.
லாபம்.
அவங்களுக்கு தேவைப்படுற பொருளும் வந்துடும்.
கொஞ்சம் லாபம் சேரும்.
ஆமாம், அப்போ அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்க மூலமாக நமக்கு லாபம் வருது, நம்மளும் நல்லா இருப்போம். ஆக மொத்தம் என்னன்னா எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும். அதுதான் இந்த பிளானோட குறிக்கோள். ஓகேவா?
ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்தது கேட்க.
இதில் நம்ம யாராவது ஏமாத்துறோமா?
இல்லை.
நம்ம என்ன பண்ண சொல்கிறோம்? நம்ம வந்து ஒரு பொருள் உங்களுக்கு வந்து தேவைப்படுது. அந்த பொருளை எங்கேயும் போய் வாங்காம எங்ககிட்ட வாங்கிக்கங்க.
எங்ககிட்ட.
எதுக்காக எங்க நம்மகிட்ட வாங்கி சொல்கிறோம்?
அவங்க லாபம்.
எங்ககிட்ட வாங்கும்போது அந்த லாபம் வந்து நமக்குள்ளேயே
சரி.
ஷேர் ஆகும்.
அதே மற்ற இடத்துல போனோம்னா
வெளியில போகும்போது அந்த லாபம் வந்து அந்த கடைக்காரங்க மட்டும் எடுத்துக்குவாங்க. நமக்கு வந்து செலவாக மட்டும்தான் இருக்கும்.
பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Okay, good bye.